Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம mahanyasல இருக்கோங்க. ஸோ mahanyasல இப்போ ட்ரெண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாரீ வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ mahanyasல இது அதை மூடுங்கக்கா, இதுதான் ஃப்ரண்ட்டில் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்து ட்ரிபிள் பார்டர் கான்செப்டில் இந்த சாரீ தான் பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்குது. ஸோ வாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸை அப்படியே ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கலர்ஸ் பாருங்கள், அழகான மெரூன் இருக்குது, இது ஒரு மாதிரி பிங்க் இருக்குது, இது ஒரு வெரைட்டி ஆஃப், இதுவும் மெரூன் தான். எனக்கா ரெண்டும் ஒரே சாரீ தான், லைட்டாக டிஃபர் ஆகுது, லைட்டாக டிஃபர் ஆகுது, டார்க்கு இது லைட்டு.
ஆமாம், லைட்டு டார்க்கு.
அடுத்து அழகான ஒரு காப்பர் மஸ்டர்ட் க்ரீன், இதெல்லாம் அவைலபிள் கலர்ஸ். இந்த பேட்டர்ன் சாரீ வந்து பார்த்திங்கன்னா 715 ரூபா தான். காட்டுங்கக்கா. ஸோ 715க்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுற மாதிரி அழகான சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் சாரீ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேராக வாங்க, mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம் வந்தீங்க அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். இல்லைங்க நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கடையோட நம்பரை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாரீ கலெக்ஷன்ஸை வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முந்தான, இதுதான் முந்தான எனக்கா முந்தான. ஓகே, இது ப்ளவுஸ், ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரு ஸ்ட்ராங்காக பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாலிட் பேஸில் நல்லா பட்டு மாதிரி டபுள் சைடு ஜரி பார்டர் கொடுத்து ரொம்ப ராயல் லுக் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான பிங்க் பேஸில் கூட இந்த சாரீ பாருங்கள். ஸோ பிங்க் சாரீ வரனால பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் பிங்க்கில் வந்துடுது. இது ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ பார்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் தான் இப்போ பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ அழகான மெரூன் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். ஸோ ஒரு சைடு வந்து ஜரி பார்டரும் இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ட்ரெண்டியான இந்த பார்டரும், அதாவது ஒரு ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி டிசைனில் இப்போ இதான் ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பார்டர் ஒரு சைடும் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான. ஓகேக்கா, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான ஒரு டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க நம்ம mahanyasல. ஸோ இந்த சாரீ எந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் mahanyasோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரியோட இமேஜ் சரியாக தெரிகிற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அடுத்து பார்க்குறது அழகான மஸ்டர்ட் சாரீ கலெக்ஷன். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. அடுத்து அழகான க்ரீன் சாரீ பார்க்கலாம்.
ஸோ அதே டிசைன் பேட்டர்ன் தான், கலர் மட்டும்தான் உங்களுக்கு மாறுது. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.